அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள், அதாவது ஆனி மாதம் முடிவதற்குள் இவை தங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பு மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது மிக வலுவாக ராசியின் அதிபதியான குரு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். குரு மூன்றில் இருப்பது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிக வலுவாக ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் செய்வது மீனராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை நிச்சயமாக பெற்றுத் தருகிறது. விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக வக்ரம் பெறுகிறாருங்க. சனி வக்ரம் பெறுவது முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய சிரமங்கள், தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. ராகு ஜென்ம ராசியிலும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் வீற்றிருக்கின்றனர். இந்த இரு கிரக நிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் முக்கால் வாசி கடந்துவிட்ட இந்த தருணத்தில் இனி வரக்கூடிய தருணங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. பல்வேறு வகையான நன்மைகளை பெறுவதற்கான சூழல் உருவாகிறது என்பதை ராகு மற்றும் கேது உறுதிப்படுத்துகிறது. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறார். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. திட்டமிட்டதை சிறப்பான முறையில் செயல்படுத்த முடியும். பல சுப நிகழ்வுகளும் இந்த தருணத்துல கைகூடுவதற்கான யோகம் உண்டு. மிக வலுவாக வித்யாகாரகரான புதன் நான்கில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஆனி பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. புதனினுடைய அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கிறது. அதைவிட ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பிற்பகுதியில் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். ஆனி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறாருங்க. எனவே அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நல்ல பல வாய்ப்புகளும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் மிக அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் சுகஸ்தானத்தில் இருப்பதால் சற்று அலைச்சலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் திட்டமிட்டு செய்வது நிச்சயம் நல்ல மாறுதலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் முடியும் வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கிறார். பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக பல மாற்றங்களை அதிரடியாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் எப்படி அமைகிறது, உங்கள் வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது குடும்ப ரீதியாக மிக வலுவாக சனி, புதன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகின்றன. எனவே இந்த தருணத்தில் நினைத்ததை விட குடும்பத்தில் பல அனுகூலமான நல்ல பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வீண் அலைச்சலும் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள், கவலைகள் போன்றவை மறைவதற்கான சூழலும் நிச்சயமாக உருவாகிறது. அலுவலக பொறுப்புகளில் இருந்து வந்த மன நிம்மதி இல்லாத ஒரு தன்மையில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியால் மிக பெரிய அளவில் மன நிம்மதி பெறுவதற்கான சூழல் உருவாகிறது. வீண் விரய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பல மடங்கு நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த ஆனி மாதம் துவக்கத்தில் இருந்து ஆனி மாதம் முடியும் வரையுமே குரு பகவானுடைய பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் உங்களுடைய வாழ்வின் வளர்ச்சிக்கான முன்னேற்ற பாதையில் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. மனதை வாட்டி வதைக்கக்கூடிய பல்வேறு வகையான கவலை நிறைந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகும். நெருங்கிய உறவினர் ஒருவரின் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் இரட்டிப்பாவதற்கான யோகம் உண்டு. வீண் செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் சுப விரயங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாகவும் நிச்சயமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் நன்மை நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். உத்தியோக ரீதியாக ஜீவனக்காரராக சனி விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் ஆனி ஐந்து முதலே அவர் வக்ரத்தில் திரும்புகிறார். எனவே உத்தியோக ரீதியாக இருந்து வந்த பணிச்சுமை என்பது குறையும். பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பகவானுக்கு இணையான பலம் கொண்டவராக பார்க்கக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. பல்வேறு வகையான தடைகள் விலகுவதற்கான சூழல் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல முன்னேற்ற வாய்ப்பை மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் முடிவதற்குள் உத்தியோக ரீதியாக பெற்றுத் தருவதற்கான யோகத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகள் நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுகிறது. சனி வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் வலுவிழக்கக்கூடிய ஒரு தருணமாக தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் மீனராசிக்காரர்களுக்கு அமைவது மிக பெரிய அளவில் நன்மையை பெற்றுத் தருகிறது. அடிக்கடி சந்தித்து வந்த அலைச்சல்களும் ஆரோக்கிய தொல்லைகளும் இந்த தருணத்தில் மாற்றத்திற்கு உள்ளாகிறது என்பதை சனியினுடைய வக்ரம் உறுதிப்படுத்துகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள், கொடுக்கல் வாங்கல் மற்றும் கடனுக்காக சரக்குகளை அனுப்பி சந்தித்த பிரச்சனைகள் போன்ற அனைத்துமே இந்த ஆனி மாதம் முடிவதற்குள் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் விவேகமாக பல அதிரடியான முடிவுகளை செயல்படுத்துவதற்கான யோகம் மிக சிறப்பாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இருட்டில் விளக்கேற்றக்கூடிய வகையில் ஒளிச்சம் பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை ஜோதிடக்கலை தெளிவாகவும் துல்லியமாகவும் மீன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. கலைத்துறை ரீதியாக ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலுவாக வீற்றிருக்கிறார். இந்த ஆனி மாதம் முழுவதும் அவர் அனுகூலமாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் தடைபடக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் நடிப்பு, பாடுவது, இசையமைப்பது என எந்த திறமையாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான வாய்ப்புகளை பெறுவதற்கான யோகம் வலுவாக கலைத்துறையில் உண்டு. நினைத்ததை விட புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனக்குழப்பம் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் சிறப்பான முறையில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் ஈடுபடுவதற்குரிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளை கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எதிரி என்றாலும் கூட அவரை சிறப்பாக கையாளுவதற்கான சூழலும் வெற்றிகரமாக பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த மாறுதல் எப்படி உண்டோ அதை போன்று கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் ரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் செவ்வாய். எனவே இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காண முடியும். விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுவதற்கான சூழல் உண்டு. கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற நல்ல பலனை இந்த தருணத்தில் நிச்சயமாக பெறக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி உடல் நலத்திலும் மனநலத்திலும் நல்ல நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பெண்மணிகளுக்கு நிச்சயம் அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஒரு திருக்கோவில் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக குறையும்.